அன்பு உள்ளங்களே, கண்சுவைக்க கார்டன் விருந்து சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்த மகிழ்ச்சியும் அன்பும் நிறையட்டும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைக்கு அமாரிலிடேசியே இது ஒரு விதையிலை தாவர குடும்பங்களில் ஒன்றாகும். இதில் பல வண்ணங்கள் உள்ளன. பெல்லடோனா லில்லி, ஜெர்சி லில்லி, அமரில்லோ, தெற்கு ஆஸ்திரேலியாவில் ஈஸ்டர் லில்லி அல்லது தென்னாப்பிரிக்காவில் மார்ச் லில்லி என்று அழைக்கப்படுகின்றன. பூவின் வடிவம் மற்றும் வளர்ச்சி பழக்கம் காரணமாக லில்லி என்று பொதுவான பெயர் கொண்ட பல வகைகளில் இதுவும் ஒன்றாகும். மலர்களின் விக்டோரியன் மொழியில் அமரிலிஸ் என்றால் அன்பு, அழகு மற்றும் உறுதிப்பாடு என்று பொருள்படும். மேலும் நம்பிக்கையையும் சாதனையையும் குறிக்கும். இவை வறண்ட நில தாவரங்கள். இலைகள் நீண்டோ பட்டை போன்றோ அரிவாள் போன்றோ இருக்கும். சில நார்களுடன் வலுவாக இருக்கும். இலைகள் வசந்த அல்லது மழை காலங்களில் மட்டும் தோன்றுகின்றன.
எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.